السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده، الصلاة والسلام على نبي بعده وبعد. அவனுடைய சாந்தியும் சமாதானம் நாமெல்லாம் உயிரோட மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபிஈன்கள், தபீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் என் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலட்டுமாக என பிரார்த்தனை செய்தவனாய், அன்பார்ந்த உறவுகளே, நாம் ஜனாசாவுடைய சட்டம் சம்பந்தமாக ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அதில் நாம் இன்றைய தினம் பார்க்கக்கூடிய விஷயம், மரண வேளையில் மற்றவர்கள் செய்ய வேண்டியது என்ன, மரண தருவாயில் மற்றவர்கள் என்ன செய்ய வேண்டும். ஒருவர் மரணம் அடைகிறார், அவர் மரண தருவாயில் இருக்கிறார்னு சொன்னா சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் இந்த பாடத்தில் சுருக்கமாக நாம் தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்தவர்களே, இப்ப நோயாளிக்கு மரண வேளை வந்துவிட்டது என்று சொன்னால் அருகில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சில கடமைகள் இருக்கிறது. அது என்ன? முதலாவதாக அவருக்கு கலிமாவை நாம் எடுத்து கூற வேண்டும். முதலாவதாக கலிமாவை நாம் எடுத்து அவருக்கு சொல்லக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த கலிமாவை அவர் சொல்லிவிட்டால் அதை விட மிகப்பெரிய ஒரு பாக்கியம் அவருக்கு வேறு எதுவுமாகவும் இருக்க முடியாது. ஏன்னா அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, லக்கினு மௌதாக்கும் லா இலாஹ இல்லல்லாஹு ஃபஇன்னஹு மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் இன்தல் மௌதி தஹலல் ஜன்னah. அப்ப யாருடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த கடைசி வார்த்தையாக இருக்கக்கூடியது லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த வாசகமாக இருக்குமோ தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கம் நுழைவார். அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாசகத்தை அவர் சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா அவர் சொர்க்கம் நுழைவார். யௌமன் மினத் தஹ்ரி வ இன் அஸாபஹு கபுல தாலிக மா அஸாபஹு. அப்போ அதற்கு முன்னுள்ள பாவ செயல்களுக்கு பரிகாரமாகவும் இருக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி அபூ சயீத் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. முஸ்லீம்ல 916வது ஹதீஸாகவும் சஹீஹு இப்னு ஹிப்பான்ல 3004வது செய்தியாகவும் இது பதிவு செய்யப்படுது. அப்போ லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிறது மரண தருவாயில ஒருவர் இருக்கும்போது சொல்றது ரொம்ப அவசியமான ஒன்று. அப்போ அல்லாஹ்கிட்ட அதிகமாக நம்ம பிரார்த்தனை செய்யணும். எல்லோரும் ஒரு கட்டத்துல நாம மரண தருவாயை அடைய தான் போறோம். அது யாரும் விதிவிலக்கு அல்ல. யாராக இருந்தாலும் கண்டிப்பான முறையில மரணத்தை சுவைத்து தான் ஆகணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானா இல்லையா, குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத். அப்போ ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். உலகத்தில் உயிராக எதுவெல்லாம் பிறந்திருக்குமோ எல்லாம் மரணத்தை சுவைத்து தான் ஆக வேண்டும். ஏன் இந்த உலகமே அழியக்கூடியது தான். இப்போ அந்த அடிப்படையில நாம் அதிகமாக அல்லாஹ்கிட்ட கேட்கக்கூடியது நம்முடைய மரண தருவாயில லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வாசகத்தை சொல்லி மரணிக்கக்கூடிய ஒரு வாக்கியத்தை அல்லாஹ்கிட்ட அதிகமாக கேட்கணும். ஏன்னா இன்றைய காலகட்டம் இருக்குது, மரணம்ங்கிறது திடீர் மரணங்கள் அதிகமாயிடுச்சு. திடீர் மரணங்கள் எப்போ மரணிப்பான்னு சொல்ல முடியாது. ஒரு வயதை வைத்தோ அல்லது அவருடைய உடல் தோற்றத்தை வைத்தோ நோயை வைத்தோ இன்னைக்கு மரணத்தை நம்மளால தீர்மானிக்க முடியாது. இவர் நல்லா திராகாட்டமா இருக்கிறாரு, இவர் இன்னும் பல வருடங்கள் வாழ்வாரு, இவர் ரொம்ப மெலிந்தவரா இருக்கிறாரு, இவர் வாழ்றது ரொம்ப சிரமம், சில நாட்கள் தான் உயிரோட இருப்பார் அப்படின்னு சொல்லி நாம இன்னைக்கு யாரையும் எந்த விதமான ஒரு சூழ்நிலையை வச்சு முடிவெடுக்க முடியாது. நல்ல திடகாட்டமான ஒரு இளைஞரா இருக்கிறாரு, திடீர்னு வஃபாத் ஆயிடுறாரு. அதாவது காஸ் ஆஃப் டெத்துன்னு சொல்லக்கூடிய மரணத்தினுடைய காரணமே தெரியாமல் பலர் இன்று இறந்து போறாங்க. இப்ப அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது திடீர் மரணங்கள் மறுமையுடைய அடையாளம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். மௌத்துல் ஃபஜா, திடீர் மரணம். இன்றைய காலகட்டத்தில் திடீர் மரணங்கள் ரொம்ப சர்வசாதாரணமாக நடக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்முடைய குடும்பத்தில் பார்த்துருக்கலாம், நம்முடைய சொந்தக்காரர்கள், கேள்விப்பட்டவர்கள், நிறைய இடத்துல நாம இந்த திடீர் மரணத்தை பார்த்துருக்கலாம். இமாம் அரிஃபி அவங்க தன்னுடைய புத்தகத்துல நிஹாயத்துல் ஆலம் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருப்பாங்க. முந்தைய காலங்கள் இருக்கும், அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா மரணம் வர்றதை கொஞ்சமாச்சும் நம்மளால உணர முடியும். மரண தருவாயில இருப்பாரு, ரொம்ப ஒரு நோய்வாய்ப்பட்டிருப்பாரு, இந்த நோயானது அவரை மரணத்துல தான் கொண்டு போய் விடுன்னு நமக்கு தெரியும். அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும், நம்ம இதற்கு மேல நம்மளால மீண்டு வர முடியாது அப்படிங்கிற பட்சத்துல அவர் பாவமன்னிப்பு கேட்பதற்கோ அவருக்கு வாய்ப்பு இருக்கும். அவர் எந்நேரமும் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பார். திடீர்னு மரணம் வரும் பொழுது அவர் அந்த கலிமாவோடு மரணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆனால் இன்னைக்கு திடீர் மரணங்கள், பைக்கில் போயிட்டு இருக்கிறாரு, திடீர்னு மரணம், அந்த மாதிரி சூழ்நிலையில அல்லாஹ் நம்ம பாதுகாக்கணும். விபத்திலிருந்து மரணத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். திடீரென்று மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு மரணத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஏன்னா இந்த மாதிரி மரணங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிகழும் பொழுது நம்மளால இந்த கலிமாவை சொல்வதற்கான வாய்ப்பே கிடைக்காது. ஏன்னா நமக்கு மரணம் வரப்போறதே நமக்கு தெரியல. நான் சமீபத்துல ஒரு வெளியூருக்கு பயானுக்கு தர்பியா வகுப்புக்காக வேண்டி அழைச்சிருந்தாங்க. அங்கு மாணவர்களுக்கான தர்பியா வகுப்பு. அந்த மாணவ மக்கள்கிட்ட சொல்றாங்க, நாளைக்கு அசரத்து வராங்க, உங்களுக்கான தர்பியா வகுப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. அந்த மாணவர்கள் கூட்டத்தில் ஒரு மாணவர் இரவு சென்று தன்னுடைய காலேஜ் ஒர்க்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு, மயங்கி விழுகிறாரு, வஃபாத் ஆயிட்டார். என்னன்னே தெரியல. மறுநாள் எனக்கு செய்தி வருது, அந்த மாணவர் இறந்து விட்டார். கேட்பதற்கு அதிர்ச்சியா இருக்கு. அப்ப இப்படி திடீர் திடீர் என்று மரணங்கள் சிறு வயதாக இருக்கட்டும் பெரிய வயதாக இருக்கட்டும் எல்லோருக்கும் வருது. நிறைய ஒரு 2-3 வருடத்துக்கு முன்னால் கேள்விப்பட்டிருப்போம், 3 வயது குழந்தை பள்ளிக்கூடத்தில் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனுச்சு. 3 வயது குழந்தை. சோசியல் மீடியாக்கள்ல ரொம்ப பிரபலமாக ரொம்ப வைரலா பரவி வந்துச்சு. இது மற்றவர்களுக்கு இது பாவமாகவும் பார்க்கறதுக்கு ரொம்ப பாவமா இருக்கிறாங்க, பரிதாபமாகவும் இருந்திருக்கும், இரங்கல் தெரிவிக்கக்கூடிய நியூஸாக இருந்திருக்கும். ஆனா முஸ்லிமாகிய நாம இந்த மரணம் குறித்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதிகம் அதிகமாக அல்லாஹ்ட்ட நம்ம கேட்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் நமக்கு மரண தருவாயில லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற அந்த கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம அதிகமாக கேட்கணும். அதிகம் அதிகமாக நம்ம கேட்கக்கூடிய விஷயம் அதுதான். அல்லாஹ் நமக்கு மரண தருவாயில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி மரணிக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்தருள வேண்டும் என்று அதிகமாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். ஏன்னா நீங்க மரணங்கள் எந்த ரூபத்தில் எப்படி வருதுன்னு தெரியல, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
இப்போ அவருக்காக அதிகமாக பிரார்த்தனை செய்யணும். மரண தருவாயில் இருக்கக்கூடியவருக்காக வேண்டி நல்ல பிரார்த்தனை செய்யணும், நல்ல வாசகத்தை சொல்லணும், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியவங்களா இருக்கும். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லீம்ல 919வது செய்தியா வருது. உம்மு சலமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, இதா ஹதத்தும் அல் மரீத அவில் மையித்த, நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடியவரையோ அல்லது மரண தருவாயில் இருக்கும் கைரன், நீங்க நல்ல விஷயத்தை சொல்லுங்க, நல்ல விஷயத்தை சொல்லணும். அவரை பார்க்கும் பொழுது அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான், அல்லாஹ் உங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வான், கவலைப்படாதீங்க, அல்லாஹ் இம்மையிலையும் மறுமையிலும் உங்களுக்கு சிறந்த ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தருவான், அல்லாஹ் உங்களுக்கான எல்லா பொறுப்புகளையும் ஏற்றுக்கொள்வான், சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை அல்லாஹ் கொடுப்பான், அதிகமாக அல்லாஹ் துவா செய்யுங்க, நீங்க மீண்டும் உலகத்துல நல்லா அமல் செய்யக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் கொடுப்பான், நோயை சீக்கிரம் ஷிஃபா தருவான், அல்லாஹ் இந்த நோயை சீக்கிரம் உங்களுக்கு குணமடைய செய்வான் என்று இப்படி நல்ல ஆறுதல் பேசக்கூடியவளா சொல்லக்கூடியவளாக நாம் இருக்கணும். ஃபைன்னல் மலாயிகத யுஅம்மினூன அலா மா தகூலூன். ஏன்னு சொன்னா நிச்சயமாக மலக்குமார்கள் நம்ம என்ன சொல்றோமோ அதற்கு ஆமீன் சொல்லக்கூடியவங்களா இருக்கிறாங்க. இப்ப மலக்குமார்கள் நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு ஆமீன் சொல்லி அந்த செய்தி அப்படியே நடக்கும் பட்சத்தில் அது அல்லாஹுடைய புறத்திலிருந்து அந்த துவாவானது அங்கீகரிக்கப்படும். அல்லாஹ் உங்களுடைய நோயை குணமடை செய்வான் இன்ஷா அல்லாஹ் என்று அல்லாஹ் நம்ம பிரார்த்தனை செய்யும் பொழுது, அவங்க சொல்லும் நல்லதை சொல்லும் பொழுது அங்க மலக்குமார்கள் ஆமீன் சொன்னாங்கன்னா கண்டிப்பான முறையில அந்த இடத்துல அவர்களுடைய நோய் குணமடையும். ஒருத்தர் மரண தருவாயில் இருக்கிறாரு, கவலைப்படாதீங்க, அல்லாஹ் உங்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை தருவான், அல்லாஹ் உங்களுக்கு அழகான ஒரு சுவனத்தில் ஒரு மாளிகையை கொடுப்பான் என்று இப்படி நல்ல விஷயங்களை சொல்லும் பொழுது மலக்குகள் ஆமீன் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. நீங்க அப்படி சொல்லும்போது மலக்குகள் ஆமீன் சொல்றாங்க. ஃபைன்னல் மலாயிகத யுஅம்மினூன அலா மா தகூலூன். அப்போ நாம நல்ல விஷயங்களை அவங்ககிட்ட சொல்லக்கூடியவங்களாக இருக்கணும். இப்ப நம்ம விளங்க வேண்டிய விஷயம் என்னன்னா, கலிமாவை எடுத்து கூறுங்கள் என்பதனுடைய பொருள் என்னன்னா, மரணிக்கக்கூடியவர் வந்து நாம சொல்லக்கூடிய கலிமாவை காதுல கேட்டா மட்டும் பத்தாது, அதை சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். அதே மாதிரி கலிமாவை சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு வற்புறுத்தவும் கூடாது. அவருடைய காதுல படுற மாதிரி நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படி இந்த வாசகத்தை அவங்க காதுல படுற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதிகமாக சொல்லணும், களிமா அதிகமாக சொல்லிக்கிட்டே இருங்க, களிமா அதிகமாக சொல்லிக்கிட்டே இருங்க அப்படின்னு நாம அவங்கள சொல்ல வைக்கணும்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்றிருந்த ஒரு அன்சாரி தோழர் ஒருவரை பார்ப்பதற்காக போறாங்க. அந்த தோழரை பார்த்து லா இலாஹ இல்லல்லா என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த தோழரை பார்த்து லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லுங்க. நான் லா இலாஹ இல்லல்லா என்று கூறுவது எனக்கு நல்லதா அப்படின்னு அவர் கேட்கிறார். நான் அப்படி சொல்றது எனக்கு நல்லதான்னு கேட்கும் பொழுது, ஆமா அது உனக்கு ரொம்ப நல்லது. ஏன் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா சொர்க்கம் கிடைத்திருமே. நபி அவங்க சொன்ன இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க. முஸ்னத் அஹ்மதுல 12563வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. அப்போ மரண தருவாயில ஒருத்தர் இருக்கிறாருன்னு சொன்னா நம்ம சுத்தி நின்று அதிகமாக இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயம் என்னென்ன நம்ம பார்த்துருப்போம். சுத்தி உட்கார்ந்து ஒப்பாரி தான் வைக்கிறோம், சுத்தி உட்கார்ந்து அழுகுறோம், இல்லைன்னா சும்மா சில பேர் உட்கார்ந்து அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து முறை கிடையாது. அந்த இடத்துல நாம அவருக்கு செய்ய வேண்டிய கடமை என்னன்னா, அவருடைய நாவிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வர வைக்கணும், அதை சொல்லி கொடுக்கணும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது சொல்ல நாம பக்கத்துல இருந்து அதை திக்ர் செஞ்சுக்கிட்டு இருந்தாலே அவர் காதுல அவர் மறந்து இருக்கலாம், மரணத்துடைய மயக்கத்துல இருக்கலாம், என்ன செய்வதென்றவர் தெரியாம இருக்கலாம். அப்போ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லும் பொழுது அவருடைய உள்ளத்துல டக்குன்னு அது உதித்து அவரும் அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய வாய்ப்பை பெற்று சுவனத்திற்கு ஒரு சுப செய்தி பெறலாம். ஆனா இன்னைக்கு என்ன செய்யறோம்? மரண தருவாயில இருக்கிறாங்க, ஒரு வயதானவர் மரணம் அடைய போறாரு, ரொம்ப ரூஹு ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா குடும்பத்துக்கெல்லாம் செய்தி அனுப்பிடுறோம். எல்லாம் சுத்தி உட்கார்ந்து ஆட்டோவிலையும் கார்லையும் வந்து இறங்கி என்ன செய்யறோம்? சுத்தி உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், இல்லைனாக்கா ஒப்பாரி வைக்கிறோம். நல்லதை எடுத்து சொல்றது இல்லை. இங்க ரெண்டு விஷயம் நம்ம பார்த்தோம், நல்லதை எடுத்து சொல்லணும். இன்னொன்னு, அங்க அவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும், அதையும் சொல்றது இல்லை. ஒப்பாரி தான் வைக்கிறோம். ஒப்பாரினா ஒப்பாரி, அழுகிற அழுகுல அந்த மரண தருவாயில இருக்கிறவர் அவரே அதிர்ச்சியில சீக்கிரம் மரணம் அடைஞ்சுவார் போல. அந்த மாதிரியான சூழ்நிலை தான் இன்னைக்கு நம்ம உருவாக்கி வச்சிருக்கிறோம். அப்ப நாம என்ன செய்யணும்? முதல்ல அவங்களுக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லி கொடுக்கக்கூடியவர்களாகவும், அதே நேரத்துல அவங்களுக்கு நல்லதை அவங்களுக்கு சொல்லக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் லேசாக்கி வைப்பான், துவா செய்யுங்க, அல்லாஹ் உங்களுடைய வழிகளை குறைப்பான், அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலகத்துல உங்களுக்கு நல்ல விஷயத்தை ஏற்படுத்துவான், நாளை மறுமையில உங்களுக்கு சிறந்த ஒரு மாளிகை அல்லாஹ் கொடுப்பான், சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கொடுப்பான், கவலைப்படாதீங்கன்னு சொல்லும் பொழுது அவங்கள தடவி அப்படி சொல்லும் பொழுது அவங்களுடைய உள்ளம் அமைதி பெறக்கூடியதாக இருக்கும். அதை விட்டுட்டு ஒப்பாரி வைக்கிறது, அங்க இருந்து கொண்டு தேவையில்லாத விஷயங்களை செய்கிறது, சிலர் அவர் ரூஹு பிரியக்கூடிய நிலைமையில இருப்பாரு, ஆனா அதை கவனிக்காம இவர் இறந்து போன மாதிரியே அங்க வந்து நடந்து கொள்வாங்க. அவங்கள்ட்ட சொல்லியாச்சா, இதை சொல்லியாச்சா, இவங்க பேசியாச்சா, உணவு இறக்கவே இல்லை. அதுக்குள்ள இவர் இறந்து விடான்னு முடிவு செஞ்சு மற்ற மற்ற காரியங்களுக்கு தயார் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களே தவிர இங்க இறக்க போறவுக்கு நம்ம என்ன நம்ம கடமை செய்யணும் அப்படிங்கிறத மறந்துட்டு இருக்கிறாங்க. இறந்து போறாருன்னு சொன்னா அவருக்கு என்ன கடமை செய்யணும் அதை செய்யணும். அதை விட்டுட்டு நம்ம மத்த மத்த வேலைகளை பார்க்கறது, அவங்க சொல்லியாச்சா இவங்க சொல்லியாச்சா குடும்பத்தை சொல்லியாச்சா, இந்த மாதிரி இந்த சூழ்நிலை ஈடுபடுறோமே தவிர நாம அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நம்ம செய்யறது கிடையாது. அப்ப அந்த கடமைகளை முதல்ல சரியான முறை செய்யக்கூடியதா இருக்கணும், நல்லதை சொல்லணும். அதே மாதிரி அவங்களுடைய நாவிலிருந்து லா இலாஹ இல்லல்லாஹ் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணும். அங்க நின்றுக்கிட்டு குரோதத்தை காமிக்கிறது, அங்க இருந்துக்கிட்டு குத்தி காமிக்கிறது, அதெல்லாம் செய்யக்கூடாது. போய் குத்தி காமி, சிலர் இப்படி கேட்பாங்க, அக்கறையிலேயே குத்தி காமிக்கிறவங்க இருப்பாங்க. ஆனா அது அவருடைய உள்ளத்தை காயப்படுத்துனே சில பேருக்கு தெரியாது. எப்படின்னா டாக்டர்கிட்ட கூப்பிட்டுருப்பாங்க, இந்த அம்மாவோ அந்த நபரோ என்ன செஞ்சிருக்க மாட்டாரு, வரமாட்டேன், அதெல்லாம் எனக்கு ஆகாதுன்னு சொல்லியிருப்பாங்க. உடனே இப்ப என்ன செய்யறதுன்னா, அன்னைக்கே டாக்டர்கிட்ட கூப்பிட்டேன், நீ வந்தியா, வந்திருந்தா ஓரளவு நல்லா இருந்திருப்பியே, எங்களோட இருந்திருப்பியே, இப்படி கிடக்குறியே, இந்த மாதிரி பேசும்போது அவரோட உள்ள எப்படி இருக்கும் சிந்தனை செஞ்சு பாருங்க. அது ஒரு காதல் கேட்டுக்கிட்டு தானே இருக்கும். அன்னைக்கே பார்த்துருக்கலாம், அங்கேயே போயிருக்கலாம், சொன்னா கேட்கலையே, இப்படி எங்களை விட்டுட்டு போக போறியே, இன்னும் கொஞ்ச நாள் என் கூட இருக்க மாட்டியா, சொன்னதை கேட்கலையே, இப்ப என்ன பண்றது, இந்த மாதிரி ஒப்பாரி வைக்கக்கூடியவங்க தான் அதிகமா இருக்கிறாங்க. இது வந்து நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தந்த விஷயம் கிடையாது. இதை நல்லா புரியணும், இது ஆழமாக தெரிய வேண்டிய விஷயங்கள். அப்ப நம்முடைய கடமை என்ன? கடந்தது கடந்து போச்சு, கடந்ததை பத்தி பேசி நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவரு இப்போ ரூஹு பிரியக்கூடிய தருவாயில இருக்கிறப்ப கடந்து போனதை வச்சு இப்போ பேசி நமக்கு என்ன பலன்? ஒரு பலனும் கிடையாது. அதனால நாம அவங்களுக்கு முதல்ல நல்ல விஷயத்தை எடுத்து சொல்லணும். அதே நேரத்துல லா இலாஹ இல்லல்லாஹ் அவங்கள சொல்றதுக்கான வழியை நாம பார்க்கணும். அதே மாதிரி மரணித்து கொண்டு இருப்பவர்கிட்ட வந்து யாசின் அத்தியாயத்தை ஓதும்படி அல்லது அவங்களுக்கு ஓத சொல்றபடியான விஷயங்கள், அப்புறம் அவரை கிபிலாவை நோக்கி முகத்தை திருப்பி வைக்கிங்க அப்படிங்கிற விஷயங்கள், இது சில விஷயங்கள் வந்து மார்க்க அறிஞர்கள்ட்ட கருத்து வேறுபாடு இருக்குது. யாசின் ஓதுற விஷயத்துல மார்க்க அறிஞர்கள்ட்ட கருத்து வேறுபாடு இருக்குது. சிலர்கள் அந்த ஹதீஸை வந்து சரிகாண்றாங்க, சிலர்கள் அந்த ஹதீஸை வந்து இல்லை, அதாவது யாசின் ஓதுறதுங்கிறது இல்லை அப்படிங்கிறாங்க. அல்லாஹ் ஆலம். ஆக வந்து இதெல்லாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை அதிகமான உலமாக்களும் இருக்கிறாங்க. அல்லாஹ் ஆலம். அதே நேரத்தில் ஒரு செய்தியும் இங்கே கொண்டு வராங்க. அதாவது சயீத் இப்னு முசையப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க மரண தருவாயில இருக்கும்போது அபு சலமத் இப்னு அப்துர் ரஹ்மான் அவர்கள் பக்கத்தில் இருக்கிறாங்க. சயீத் அவர்கள் மயக்கமடைந்து அவருடைய படுக்கையை வந்து கிப்லாவின் பக்கமா என்ன செய்யறாங்கன்னா திருப்புறாங்க, முகத்தை திருப்பி வைக்கிறாங்க. அப்படி செய்யப்பட்ட கொஞ்ச நேரத்துல சயீத் இப்னு முசைப் அவங்க வந்து கொஞ்சம் உணர்வு பெற்று, என் படுக்கையை யாருப்பா அப்படி திருப்புனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே நீங்க தான் திருப்புனீங்க, ஆமா அப்படின்னு பதில் கொடுக்குறாங்க. அபு சலமாவுடைய பக்கம் பார்த்து, நீங்கள் தான் இவ்வாறு செஞ்சீங்களா அப்படி கேட்குறப்போ, அப்போ பழையபடி என்னோட படுக்கையை நீங்க திருப்பி வைங்க, பழைய மாதிரி வைங்க, இப்படி முகத்தை இப்படி திருப்பி வைக்க வேணாம் அப்படின்னு கட்டளையிடுறாங்க. சுரா இப்னு அப்துல் ரஹ்மான் அவர்கள் இந்த செய்தி அறிவிக்கிறாங்க. இது வந்து முசன்னஃப் இப்னு அபி ஷைபாவில் 10877வது செய்தியாக பதிவு செய்யப்படுது. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து செய்ய வேணாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இமாம் அவங்க இந்த ஒரு செய்தியை கொண்டு வராங்க. அதே மாதிரி இப்போ மரண தருவாயில ஒரு மாற்றார் இருக்கிறாருன்னு சொன்னா முஸ்லீம் அவர்களுக்கு பக்கத்தில் இருக்கிறதுல எந்த பிழையும் இல்லை. இப்போ அவர் இறக்க போறாரு, ஒரு மாற்றார் இறக்க போறாரு, நெருங்கிய ஒரு தோழராக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில் இருக்கலாம். அவர் இறக்குற சூழ்நிலை இருக்கிறப்ப அவர் பக்கத்தில் இருக்கிறது தவறு இல்லை. ஏன்னா அங்கே அனஸ் ரதியல்லாஹு தஆலா அவங்களுடைய செய்தியை ஒன்று கொண்டு வராங்க. கான குலாமுன் மினல் யஹூதி யஹ்துமுன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபமரித ஃபஅதாஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு யூத சிறுவன் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹித்மத் செய்து கொண்டு, அதாவது பணிவிடை செய்து கொண்டு இருந்தான். அவன் நோயுற்ற போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நலம் விசாரிக்கிறதுக்காக போனான். அவன் மரண தருவாயில் இருப்பதை கண்ட நபி அவர்கள் அவன் தலைப்பக்கம் உட்கார்ந்து கொண்டு இஸ்லாமில் இருந்துரு, இஸ்லாத்துக்குள்ள வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. அவன் பக்கத்துல இருந்த தன்னுடைய தந்தையை பார்க்கிறான், தன்னுடைய வாப்பாவை பார்க்கிறாரு அந்த பையன். அவனுடைய தந்தை நபி அவர்கள் சொல்றபடியே நீ செய்ப்பா, அவர் சொல்றபடியே செய்ய. ஏன்னா நபி அவர்களுக்கு தனி மதிப்பு இருக்குது. இப்போ நபி அவர்களை வந்து அவங்க வந்து உணர்ந்திருந்தாங்க, யூதர்கள் உணர்ந்திருந்தாங்க. அப்போ நீங்க நபி சொல்ற மாதிரியே செய்யுங்க அப்படின்னு சொல்லி அந்த பையன்கிட்ட தன்னுடைய தகப்பனார் சொன்னதோட அவன் கலிமாவை என்ன செய்யறான், சொல்றான், இஸ்லாமில் இணைஞ்சிறான். இஸ்லாமில் இணைஞ்சதோட லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன பிறகு இஸ்லாத்துல வந்துருவார். இஸ்லாத்துல இணைஞ்ச உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யகூலு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அல்லதி அன்கதஹு பி மினன் நார். அல்லாஹ் வந்து இந்த பையனை நரகத்திலிருந்து இவனை காப்பாற்றி அல்லாஹுக்கே எல்லா புகழும் அப்படின்னு அல்லாஹுடைய தூதர் அங்க அல்லாஹ் புகழ்றாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம அங்க பார்க்கிறோம். இப்போ உடனே அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, நபி அவர்கள் வெளியே வந்தாங்க, இவன் இறந்த உடனே உங்கள் தோழருக்காக பிரார்த்தியுங்கள், தொழுகை நடத்துங்க அப்படின்னு நபி அவங்க சொல்றாங்க. அப்ப பாருங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன உடனே அது உங்களுடைய தோழருக்காக பிரார்த்தனை செய்யுங்க, உங்க தோழருக்காக தொழுகை நடத்துங்க அப்படின்னு நபி அவர்கள் கட்டளையிட்ட செய்தி புகாரில 1290வது ஹதீஸாக வருது, அகமதுல 13762வது ஹதீஸாக வருது. அப்போ அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன உடனே அவர் தோழராக மாறுகிறார், ஒரு சிறப்பு பெறுகிறார், பாவங்கள் மன்னிக்கப்படுது, சொர்க்கத்துக்கு சுப செய்தி அவருக்கு சொல்லப்படுது. இப்போ இதெல்லாம் நம்ம இங்கே பார்த்த விஷயம் ரெண்டே ரெண்டு விஷயம்தான். நம்ம பார்த்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு விஷயம். ஒன்று, மரண தருவாயில் இருக்கிறவங்களுக்கு நாம் நல்ல விஷயத்தை சொல்கிறது, நல்ல ஆறுதலை சொல்கிறது, நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கிறது. அதனால் மலக்குகள் ஆமீன் போடக்கூடியதாக இருக்கிறாங்க, அது அங்கீகரிக்கப்படக்கூடியதாக இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன, நாம் லா இலாஹ இல்லல்லாஹ்ன்ற விஷயத்தை அவர் சொல்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கறது. அங்கே ஒப்பாரி வைக்காமல், தேவையில்லாத விஷயங்களை பேசாமல், அங்கே மற்ற மற்ற காரியங்களை ஈடுபடாமல் அவருக்கான கடமைகளை செய்கிறதுக்கு நம்ம முன் வர்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த விஷயத்தை நம்ம செய்வோம், நம்முடைய மரண தருவாயில் இருக்கக்கூடிய மக்களுக்காக செய்வோம். இதை நம்ம கவனம் வச்சு செய்து நாம் அங்கே சுயநினைவை இழந்து, நம்முடைய தன்மையை இழந்து நம்ம என்ன செய்யக்கூடாது, கத்துவது, கூச்சல் போடுவது, அந்த நேரத்தில் அந்த மரண தருவாயில் இருக்கக்கூடியதுக்காக துவா செய்யாமல் மறந்து போவது, இந்த மாதிரி காரியங்களை விட்டு நாம் வந்து விலகி இருக்கணும். நாம் முக்கியமாக அவரை சொர்க்கத்தில் சென்று அடைவதற்காக என்னென்ன வாய்ப்புகள் செய்ய முடியுமோ அந்தந்த விஷயங்களை செய்து அவருடைய பாவமன்னிப்புக்காக அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் மரணம் அடைந்தவருக்கு பக்கத்தில் இருப்பவர்கள் செய்ய வேண்டிய மற்ற மற்ற கடமைகளை நாம் தொடர்ந்து பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முடிஞ்ச அளவு இந்த வகுப்பை எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.